Hi, welcome to Devika Elangovan channel. இன்றைக்கு நம்மளோட சேனலில் என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கு தை முதல் நாள். அதனால் இன்றைக்கி எங்களோட வீட்டில் பொங்கல் செலிப்ரேஷன் எப்படி இருந்துச்சு அப்படின்றது தான் இன்றைக்கி இந்த வீடியோவில் உங்ககிட்ட நான் வந்து ஷேர் பண்ணிக்க போகிறேன். ஆக்சுவலாக முன்னாடியெல்லாம் பொங்கல் வருது அப்படின்னா வந்து பார்த்திங்கன்னா பொங்கலுக்காக வந்து ரெடி ஆகிட்டுருப்பேன். பட் இப்போல்லாம் வந்து பார்த்திங்கன்னா, அதுவும் பர்டிகுலராக இந்த வருஷம் வந்து பார்த்திங்கன்னா எல்லாமே லாஸ்ட் மினிட்ல பண்ணுற மாதிரியான சுச்சுவேஷன்ஸ் தான் எனக்கு வந்து இருந்துச்சு. பட் நான் ஒரு வேலைக்காக ரொம்ப அலைஞ்சிட்டே இருந்தேன். பட் அது ரொம்ப சக்ஸஸ்ஃபுல்லாக ரொம்ப ஹாப்பியாக வந்து முடிஞ்சிச்சு. அதனால் இன்றைக்கி பொங்கல் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப ரொம்ப ஸ்பெஷலான ஒரு பொங்கலாக தான் இந்த வருஷம் வந்து இருந்துச்சு எனக்கு. அது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஸ்டார்டிங்லேயே ரொம்ப பாசிட்டிவான ஒரு வைப்போடு தான் வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி தை வந்து ஸ்டார்ட் ஆகிருக்கு. எனக்கு ரொம்ப ஹாப்பியாக ரொம்ப பாசிட்டிவாக நான் வந்து ஸ்டார்ட் பண்ணியிருக்கேன். கண்டிப்பாக உங்கள் எல்லாருக்கும் தை வந்து ரொம்ப நல்லாயிருக்கும் இனிமே அப்படின்னு சொல்லிட்டு நானுமே உங்கள் எல்லாருக்காகவும் ப்ரேயர் வந்து பண்ணிக்கிறேன். முன்னாடியே சொல்லியிருந்த மாதிரி எப்போவுமே எந்த ஃபெஸ்டிவல் வந்தாலும் அதுக்கான ப்ரிப்ரேஷன்ஸ் எல்லாமே முன்னாடியே வந்து இருக்கும். ஆனால் நேற்று வந்து பார்த்திங்கன்னா நேற்று மதியத்துக்கு மேலே தான் ரெண்டு பேருக்குமே வந்து ட்ரெஸ்ஸே எடுக்க போயிருந்தோம், ஸ்ரதனுக்கும் தேவேஷ்க்கும். அதை தாண்டி நேற்று வந்து பார்த்திங்கன்னா சிறுவாபுரி கோவிலுக்கு வேறு போகிற வேலை இருந்துச்சு. அதனால் போயிட்டு நைட்டு நான் வீட்டுக்கு வந்து அதுக்கப்புறம் தான் வந்து பார்த்திங்கன்னா சமையல்லாம் முடிச்சுட்டு இருந்த பாத்திரம்லாம் வாஷ் பண்ணிவிட்டு பூஜை பாத்திரம்லாம் நைட்டு ஒரு பத்தே முக்காலுக்கு மேலே தான் வாஷ் பண்ணவே ஆரம்பித்தேன். எல்லாத்தையும் வாஷ் பண்ணி மஞ்சள் குங்குமம்லாம் வச்சுட்டு வீடெல்லாம் பெருக்கி தொடச்சிட்டு நான் படுக்கும்போது கரெக்டாக மணி ஒன்றரை. காலையில் வந்து பார்த்திங்கன்னா நாலு மணிக்கெல்லாம் வந்து எந்திரிச்சிட்டேன். பட் வந்து பார்த்திங்கன்னா காலைல நாலு மணிக்கு எந்திரிச்சிட்டு எப்போவுமே சாரியெல்லாம் கட்டிட்டு அதுக்கப்புறம் தான் வெளியில் வந்து கோலம்லாம் போடுறதுக்கே ஆரம்பிப்பேன். ஆனால் இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் பொங்கல் இல்லை, அதனால் பட்டு சாரியெல்லாம் கட்டணும். என்னன்னு தெரில, திடீர்னு நம்ம வந்து ஃபஸ்ட்டு வாசல்லாம் ரெடி பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நம்ம ரெடி ஆகிட்டு அதுக்கப்புறம் விளக்கேற்றலாம் அப்படின்னு சொல்லிட்டு இன்றைக்கி வந்து நினச்சிருந்தேன். இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா ஒரு புது வேண்டுதலோட இன்றைக்கி புதுசாக ஒரு பிரம்ம முகூர்த்த பூஜையை வந்து ஸ்டார்ட் பண்ணியிருக்கேன். அக்கா இத்தனை நாள் பூஜை பண்ணீங்கல்ல, அதுக்கான பலன் கிடச்சிதா அப்படின்னு கேட்டிங்கன்னா, நான் ரொம்ப நாளாக வந்து ஒரு விஷயம் இது என் லைஃப்பில் நடக்குமா அப்படின்னு யோசிச்சுட்டு இருந்த ஒரு விஷயம் வந்து ஆக்சுவலாக இப்போ நடந்திருக்கு. பட் அதுக்கு நிறைய கஷ்டப்பட்டோம். ஆனால் அது இவ்வளோ சீக்கிரம் நடக்கும் அப்படின்லாம் சத்தியமாக நினச்சி கூட பார்க்கவே இல்லை. அது காலையில் நடந்ததுக்கு நன்றி சொல்லிவிட்டு புதுசாக வந்து இன்றைக்கி பிரம்ம முகூர்த்த பூஜை வந்து ஸ்டார்ட் பண்ணியிருக்கேன். இந்த பூஜை ஸ்டார்ட் பண்ணும்போது நிஜமாவே என்னை கிண்டல் பண்ணவங்க நிறைய பேர், என்னை பார்த்துட்டு பிரம்ம முகூர்த்த பூஜை பண்ணிக்கிட்டே எனக்கு பின்னாடி பேசினவங்க நிறைய பேர் வந்திருக்காங்க. நிறைய பேரால் பண்ண முடியல அந்த வயித்தெரிச்சலில் வந்து கமெண்ட்லையாக இருக்கட்டும், எனக்கு ரொம்ப தெரிஞ்சவங்களாக இருக்கட்டும், என்னை பற்றி பின்னாடி பேசுகிறவங்களா இருக்கட்டும், எல்லாருமே பண்ணது நிறைய விஷயங்கள் வந்து பண்ணியிருக்காங்க. அது என் காதுக்குமே வந்து வந்திருக்கு. இது எல்லாத்தையும் தாண்டி என்னை குறை சொன்னவங்க எல்லாரும் அதே இடத்துல இன்னும் அப்படியே குறை சொல்லிக்கிட்டே தான் நின்றுட்டுருக்காங்க. நிஜமாவே கடவுள் புண்ணியத்தில் நான் அடுத்தடுத்த லெவல் போயிட்டே தான் இருக்கேன். அதை உங்ககிட்ட நான் நல்லா ந இருக்கணும்னு நினைக்கிறேன் உங்களோட ஷேர் பண்ணிக்கிறதுல எனக்கு ரொம்ப ரொம்ப ஹாப்பி. அதே மாதிரி நான் நல்லாவே இருக்கக்கூடாது, நான் ரொம்ப கஷ்டப்படணும் அப்படின்னு நினைக்கிற சில பேர் என்னோடய வீடியோஸ் வந்து பார்க்குறீங்க. கண்டிப்பாக இந்த வீடியோஸையும் நீங்கள் வந்து பார்ப்பீங்க. உங்களுக்கு தான் நான் வந்து thanks சொல்லணும். ஏன்னா எந்த விஷயம் பண்ணாலுமே வந்து பார்த்திங்கன்னா ஒன்றா இவளா என்ன பண்ணிட போகிறா அப்படின்ற ஒரு தாட்டாக இருக்கட்டும், அதை தாண்டி ஆமாம் வீடு வாங்கிட்டாங்க அதை வந்து நூறு தடவை சொல்லிகிட்டே இருக்கா அப்படின்னு நீங்கள் சொல்கிற ஏளனமான பேச்சாக இருக்கட்டும், ஒரு ஒரு விஷயமே என்னை அடுத்தடுத்த லெவல் வந்து ஓ நம்மளை இப்படி சொல்லியிருக்காங்க, நம்ம ஏன் இப்படி இருக்கணும், ஏன் இது இப்படி பண்ணக்கூடாதுன்னு மாற்றி மாற்றி யோசித்து நான் என்னோடய லைஃப்பில் அடுத்தடுத்த விஷயங்கள் பண்ணிகிட்டே போகிறேன். அதுக்கு கண்டிப்பாக உங்களுக்கு தான் நான் நன்றி சொல்லணும் அப்படின்னு நினைக்கிறேன். ஏன்னா நான் இன்னும் நல்லா தான் இருப்பேன், இன்னும் ரொம்ப நல்லா இருப்பேன் அப்படின்றது எனக்கு நூறு சதவீதம் தெரியும். ஏன்னா நான் கெட்டு போகணுன்னு நினைக்கிற உங்களை எப்போவுமே நீங்கள் கெட்டு போகணுன்னு நான் ஒரு நாள் கூட நினச்சதே கிடையாது. கண்டிப்பாக அது கடவுளுக்கு வந்து தெரியும். அதனால் நல்லது நினைக்கிறேன் அப்படின்னா கண்டிப்பாக நல்லதாக நடக்கும். நீங்கள் கெட்டது நினைக்கிறீங்க அப்படின்னா கண்டிப்பாக அதுக்கான பலன் என்னமோ உங்களுக்கு வந்து கிடைக்கும். இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா காலையில் மஞ்சள் குங்குமம்லாம் வச்சுட்டு நானுமே பொங்கலுக்கு வந்து சூப்பராக வந்து ரெடி ஆகிட்டேன். காலையிலே வந்து பார்த்திங்கன்னா நம்மளோட தேவேஷ் புட்டிக்கில் இந்த சாரீ வந்து நிறைய பேர் ரூபி சில்க் வந்து கொண்டு வந்திருந்தேன். அக்கா இந்த சாரீ வந்து நீங்கள் கட்டிட்டு வீடியோ போடுங்க அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தீங்க. ஆக்சுவலாக அதனால தான் வந்து இதை வந்து கட்டினேன். இல்லைனா பொங்கலுக்கு வந்து ரேஷன் புடவை கொடுத்துருந்தாங்க, அது எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. பட் அதை தான் கட்டலாம் அப்படின்னு ஒரு பிளானில் இருந்தேன். சடனாக வந்து பார்த்திங்கன்னா சரி ஓகே எல்லோரும் கேட்டுகிட்டே இருக்காங்க, அதனால் இந்த சாரீ கட்டலாம் அப்படின்னு சொல்லிட்டு கட்டியிருந்தேன். நிஜமாவே ரொம்ப கம்ஃபர்டபுளாக வந்து இருந்துச்சு. இதில் கலர்ஸுமே வந்து பார்த்திங்கன்னா ஒரு எயிட் கலர்ஸ் வந்து அவைலபிள் வந்து இருந்துச்சு. வீடியோக்காகலாம் சொல்லலை, சீரியஸாகவே வந்து பார்த்திங்கன்னா கட்டின உடனே அப்படியே படிஞ்சு அவ்வளோ சாஃப்டாக வந்து இருந்துச்சு. ஃப்ளீட்ஸ் எல்லாம் கூட பாருங்கள், இது ப்ரீ ப்ளீட்ஸ்லாம் பண்ணலை, அப்படியே நானே தான் வந்து எடுத்து கட்டியிருந்தேன். அவ்வளோ வந்து கம்ஃபர்டபுளாக எனக்கு வந்து இருந்துச்சு. ஏதாவது வேணும் அப்படின்னா இந்த சாரீ பர்டிகுலராக வேணும்னா நான் நம்பர் வேணும்னா ஆட் பண்ணுறேன். வேணுன்றவங்க எனக்கு வந்து மெசேஜ் பண்ணுங்கள், கலர்ஸுமே நான் வந்து உங்களுக்கு சென்ட் பண்ணுறேன். காலையில் வந்து பார்த்திங்கன்னா பிரம்ம முகூர்த்த பூஜையோடு தான் வந்து இன்றைக்கி டேவை ஸ்டார்ட் பண்ணேன். பட் என்ன அப்படின்னா காலையில் ஒரு ஃபோர் தேர்ட்டி ஃபோர் ஃபார்ட்டி ஃபைவ்க்கெல்லாம் பிரம்ம முகூர்த்த பூஜை வந்து பண்ணி முடிச்சிருவேன். பட் இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா ஃபைவ் தேர்ட்டி ஆகிடுச்சு விளக்கேற்றுறதுக்கே. காலையில் புது ஒரு வேண்டுதலோடு இன்றைக்கி வந்து புது நாளை வந்து ஸ்டார்ட் பண்ணியிருக்கேன். அதை தாண்டி பசங்களுமே வந்து தூங்கிட்டு இருந்தாங்க, அவருமே வந்து தூங்கிட்டு இருந்தார். சரி அவரையுமே டிஸ்டர்ப் பண்ண வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு நானே கொஞ்ச நேரம் என்னோடய ஒர்க்கெல்லாம் பண்ணிகிட்டு இருந்தேன். ஏன்னா இது ஃபுல் டே வந்து பார்த்திங்கன்னா எங்களுக்கு அவ்வளோ அலைச்சலாக தான் வந்து இருந்துச்சு. பட் அதை தாண்டி பசங்களுக்கு ட்ரெஸ் எல்லாம் எடுத்து கொடுத்தோம், அதனால் ரொம்ப ஹாப்பியாக வந்து இருந்துச்சு. நான் சொல்லியிருந்தேன் பேசாமல் ட்ரெஸ் எடுக்காமல் விட்டுடலாம், ஏன்னா பொங்கலுக்கு தீபாவளிக்கு தான் பசங்களுக்கு ட்ரெஸ் எடுக்கிறது இல்லை. நிறைய தடவை எப்போ தோணுதோ அப்போல்லாம் பசங்களுக்கு ட்ரெஸ் வந்து எடுத்து கொடுக்குறோம் அப்படின்னு சொல்லிட்டு. பட் அவர் சொன்னது ஒரே ஒரு விஷயந்தான், வருஷத்தில் பொங்கல் தீபாவளி இதெல்லாம் ஒரு நாள் தான் வருது, பசங்களுக்கு அந்த ஃபெஸ்டிவலோட அந்த அந்த ஒரு ஃபீல் இருக்கும், அந்த ஹாப்பினஸ் வந்து இருக்கணும் அப்படின்னா அவங்களுக்கு புது ட்ரெஸ்லாம் போட்டால் தான் அது வந்து இருக்கும். அதுவும் நம்ம போய் கடையில் போய் பசங்களை கூட்டிகிட்டு போய் வாங்கி கொடுக்கும்போது அவங்களுக்கு இன்னும் ரொம்ப ஹாப்பியாக இருக்கும்னு சொல்லியிருந்தார். அதனால் நேற்று வந்து பார்த்திங்கன்னா அவர் ஆஃபீஸ்லேருந்து அப்படியே வர சொல்லிவிட்டு நானும் ஸ்ரதன் தேவேஷ் மூணு பேருமே வந்து ஆட்டோவில் வந்து போயிருந்தோம். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ட்ரெஸ் ஷாப்பிங்லாம் முடிச்சுட்டு அடுத்தது அப்படியே வந்து சிறுவாபுரி கிளம்பியாச்சு. அதனால் ரொம்ப டயர்டாக தான் வந்து எல்லோரும் வீட்டில் இருந்தாங்க. காலையில் அவர் எந்திரிச்சு என்கிட்ட கேட்ட மொதல் வார்த்தை, தங்கம் நீயும் எங்களோட தானே வந்த, நாங்களாவது பத்து மணிக்கெல்லாம் தூங்கிட்டோம், நீ ஒரு மணி வரைக்கும் வேலை பார்த்த, மறுபடியும் காலைல நாலு மணிக்கு எந்திரிச்சிட்ட அப்படின்னு சொல்லிட்டு. என்ன அப்படின்னா நான் ஒரு ஆள் எந்திரிச்சு வேலை பார்க்கல அப்படின்னா கண்டிப்பாக அன்றைக்கி டே வந்து ஃபெஸ்டிவல் மாதிரி இருக்குமான்னு கேட்டிங்கன்னா இருக்காது. நான் எந்திரிச்சு ஆக்டிவாக எல்லா வேலையும் பார்க்க ஆரம்பித்தேன் அப்படின்னா தான் வீட்டில் வந்து சாமி கும்பிட்றதுக்கோ இல்லை ஒரு பிரசாதம் செய்கிறதுக்கோ இல்லைனா பொங்கல் வந்து அன்றைக்கி பொங்கல் மாதிரி இருக்கும். எனக்குமே காலைல தோணுச்சு, பேசாமல் தூங்கிடலாமா, ஒரு எட்டு மணிக்கா எந்திரிச்சு பொறுமையாக பொங்கல் வச்சுக்கலாமே அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் எப்போவுமே நான் நினைக்கிற ஒரே விஷயம், அன்றைக்கி என்ன பண்டிகையோ அன்றைக்கி பசங்களும் ஹாப்பியாக இருக்கணும், நானும் அவரும் ஹாப்பியாக வந்து இருக்கணும். அதனால் என்னோடய தூக்கத்தை பார்த்தோம் அப்படின்னா அதெல்லாம் வந்து நடக்கவே நடக்காது. அதனால் வந்து பார்த்திங்கன்னா காலையில் ஆறு மணிக்கு தான் பொங்கல் வைக்கவே ஸ்டார்ட் பண்ணேன். ஏன் அப்படின்னா சூரியனே வந்து வரல, வெறும் பனியாகவே வந்து இருந்துச்சு. இல்லைனா காலைல ஆறரை மணிக்கெல்லாம் எங்கள் வீட்டில் பொங்கல் வச்சு சாமி கும்பிட்ருப்போம். அதனால் எல்லா வேலையும் பொறுமையாக தான் செய்ய ஆரம்பித்தேன். நைட்டே கிச்சன்லாம் தொடச்சிட்டு பாத்திரம் எல்லாம் வாஷ் பண்ணி பொங்கல் பாத்திரம் எல்லாமே ரெடி பண்ணி வச்சுருந்தேன். பட் இந்த மாதிரி குங்குமம் வைக்கிறது, பட்டை போடுறது எல்லாமே காலையில் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு விட்டுட்டேன். காலையில் வந்து பார்த்திங்கன்னா அடுப்புக்கெல்லாம் பொட்டு வச்சுட்டு அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா பானையில் பொங்கல் வைக்கிறதுக்கு ரெடி பண்ணி ரெடி பண்ணிகிட்டு இருந்தேன். ரெண்டு பொங்கல் வைக்கலாம், ஒன்று வந்து சக்கரை பொங்கல், ஒன்று வந்து வெண்பொங்கல் வைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு முடிவு பண்ணியிருந்தேன். இது வந்து பார்த்திங்கன்னா அம்மா வாங்கி கொடுத்த பாத்திரம். நான் புது வீடு வாங்கினப்போ அம்மா வந்து மூணு பாத்திரம் எனக்காக வாங்கி கொடுத்துருந்தாங்க. அதில் தான் இப்போ சமைக்கவுமே வந்து செய்கிறேன். அதனால் போன வருஷமும் இதில் தான் வச்சுருந்தேன். போன வருஷம் பொங்கல் வந்து புது வீட்டில் வந்து கொண்டாடி இருந்தோம். இந்த வருஷமும் புது வீட்டில் கொண்டாடுறோம். பட் இன்னும் ரொம்ப ஹாப்பியாக ரொம்ப ஸ்பெஷலான ஒரு பொங்கலாக வந்து இந்த வருஷம் வந்து கொண்டாடுறோம். அதனால் வந்து பார்த்திங்கன்னா அம்மா வாங்கி கொடுத்ததுலேயே இருக்கட்டும்னு சொல்லிட்டு அதிலே தான் வந்து வச்சுருந்தேன். மஞ்சள் கிழங்கெல்லாம் நேற்று வரும்போது நைட்டு ஒரு ஒம்போதரை மணிக்கு தான் எல்லாமே வாங்கிட்டு வந்திருந்தோம். நல்ல வேளை பொங்கல் எல்லாமே சர்க்கரை சாரி வெல்லம் பொங்கல் எல்லாமே வந்து பச்சரிசி எல்லாமே முன்னாடியே எங்கள் வீட்டுக்கு வந்து வந்துருச்சு. ஆக்சுவலாக நம்ம அம்மா வீட்டிலேருந்து நமக்கு வந்து சீர் கொடுப்பாங்கன்னு சொல்லுவாங்கள்ல, அந்த மாதிரி எங்கள் அம்மா வீட்டில் இருந்துமே எனக்கு வந்து கொடுத்துருந்தாங்க. அதை தாண்டி எனக்கு வந்து கூட பிறக்காத அண்ணனாக இருந்து எனக்கு வந்து பொங்கல் சீர் வந்து கொடுத்துட்டு போயிருந்தார் அழகப்பன் பிரதரு. அதனால் அவர் வாங்கி கொடுத்த திங்ஸில் தான் கண்டிப்பாக பொங்கல் வந்து வைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நான் வெளியிலேருந்து பொங்கல் பாத்திரம் பொங்கலுக்கு தேவையான திங்ஸ் எதுவுமே வந்து வாங்கலை. அவர் என்ன எனக்கு வாங்கி கொடுத்துருந்தாரோ பச்சரிசி, அதுக்கப்புறம் நெய், அதுக்கப்புறம் முந்திரி, திராட்சை, பொங்கல் வைக்கிறதுக்கு என்னென்ன ஐட்டம்லாம் இருக்கோ எல்லாமே அவர் வந்து எனக்கு தங்கச்சியாக நினச்சி தான் வாங்கி கொடுத்துருந்தாரு. சொல்லியே கொடுத்தாரு, சிஸ்டர் அதாவது அம்மா வீட்டு சைட்லேருந்து கொடுக்கணும்ல, நான் அண்ணனாக இருந்து உங்களுக்கு கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு. அதனால் காலையில் ரொம்ப சந்தோஷமாக அவர் கொடுத்த பொருளில் தான் வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி பொங்கல் வந்து வச்சுருந்தேன். அவர் இந்த வீடியோ பார்ப்பாரான்னு எனக்கு தெரியல. Thank you so much Alagappan brother.
எனக்கு ரொம்ப நாளாக இந்த மாதிரிலாம் தோணுனதே கிடையாது, அண்ணா இல்லை அப்படிலாம். பட் இந்த வருஷம் இன்னும் ரொம்ப ஹாப்பியாக இருந்துச்சு. ஓகே, நமக்குன்னு ஒருத்தங்க இருக்காங்க நமக்கு கொடுக்கறதுக்கு அப்படின்னு சொல்லிட்டு நிஜமாவே எனக்கு ரொம்ப ஹாப்பியாக வந்து இருந்துச்சு. உங்களுக்கு தான் நான் thanks சொல்லணும். காலையிலே வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு சைட்லேயுமே வந்து பொங்கல் செய்கிறதுக்கு எல்லாமே ரெடி பண்ணி வச்சுட்டேன். அதே மாதிரி ரொம்ப ப்ராப்பராக ரொம்ப ட்ரெடிஷ்னலாக இது இதுக்கப்புறம் இதுதான் செய்யணும் அப்படிலாம் எனக்கு வந்து தெரியாது. அதனால் எனக்கு தெரிஞ்ச மாதிரி தான் நான் எப்போவுமே வந்து செய்வேன். எல்லா வருஷமும் ஒரே மாதிரி தான் பொங்கல் வைப்பேனான்னு கேட்டிங்கன்னா அதுவும் கிடையாது. அந்த டைமில் எனக்கு என்ன தோணுதோ அதை மாதிரி தான் வந்து செய்வேன். போன வருஷம் வந்து பார்த்திங்கன்னா குக்கரில் வச்சுருந்தேன் சக்கரை பொங்கல். இந்த வருஷம் ஏன் பாத்திரத்துலேயே வைக்கலாமே அப்படின்னு சடனாக தோணுச்சு. அதனால் பாத்திரத்தில் வந்து வச்சுருந்தேன். நிஜமாவே சொல்லணும் அப்படின்னா இந்த பொங்கல் பொங்குறதை பார்க்குறப்போ மனசுக்கு அப்படி ஒரு சந்தோஷம். அது ஏன் அப்படின்றதெல்லாம் தெரியல. பசங்களுமே எந்திரிச்சிடணும் அப்படின்னு நினச்சிட்டே இருந்தேன். கரெக்டாக பொங்கல் பொங்குற டைமில் ஸ்ரதனுமே வந்து எந்திரிச்சிட்டு வந்து அம்மா ஹாப்பி பொங்கல் அப்படின்னு சொன்னால் எனக்கு அது இன்னும் ரொம்ப ஹாப்பியாக இருந்துச்சு. தேவேஷுமே எந்திரிச்சு வந்து நாலு பேருமே நின்று பொங்கலோ பொங்கல் அப்படின்னு சொல்லிட்டு இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா பொங்கல் வந்து வச்சுருந்தோம். வெளியில் பொங்கல் வைக்கிறதுக்கு வசதி இருக்குது, ஆனால் அதுக்கு வந்து நிறைய வேலை வந்து பண்ணணும், அதுக்கான டைமே வந்து கிடையாது. பட் கிச்சனே எனக்கு கம்ஃபர்டபுளாக இருக்குது அப்படின்றதுனால வந்து பார்த்திங்கன்னா கிச்சன்லேயே இன்றைக்கி பொங்கல் வந்து வச்சாச்சு. அதே மாதிரி வெளியில் வந்து பார்த்திங்கன்னா போன வருஷம் வெளியில் தான் கரும்பெல்லாம் வச்சு கோலம் போட்டு நான் வந்து பொங்கல் வந்து வச்சுருந்தேன். இந்த வருஷமும் அதே மாதிரி தான் வச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு யோசனை வந்து இருந்துச்சு. பட் இந்த வருஷம் பொங்கல் வச்சு சாமி கும்பிடும்போது மணி கரெக்டாக எட்டரை மணி வந்து ஆயிடுச்சு. என் மூஞ்ச பார்க்கும்போதே உங்களுக்கு தெரியும் நான் எவ்வளோ ஹாப்பியாக வந்து பொங்கலோ பொங்கல் சொல்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு. என் கூட சேர்ந்து வீட்டில் இருந்த எல்லாருமே வந்து பொங்கலோ பொங்கல்னு சொன்னாங்க. அது ஏதோ ஒரு மாதிரி சொல்ல முடியாத ஒரு ஹாப்பினஸ் வந்து இருந்துச்சு. நீங்கள் உங்களோட வீட்டில் எத்தனை மணிக்கு பொங்கல் வச்சு சாமி கும்பிட்டீங்க அப்படின்றத மறக்காமல் கமெண்ட்டில் வந்து சொல்லுங்கள். அதே மாதிரி என்னோடய லைஃப்பில் எந்த விஷயம் நடந்தாலும் என்னை தாண்டி அதிகமாக சந்தோஷப்படுற நிறைய நம்ம சப்ஸ்கிரைபர்ஸ் வந்து இருக்காங்க. அது சொல்கிறதுக்கு வார்த்தையே இல்லை. அவங்களுக்கு நன்றியெல்லாம் சொல்லி அவங்கள தனியாக ஒதுக்கி வைக்கிறதுக்கு எனக்கு மனசே வந்து கிடையாது. சில டைமில் எனக்கு வந்து தோணும், இப்படி கூட மனுஷங்களால் இருக்க முடியுமா? ஏன்னா நான் ஒரு விஷயம் பண்ணுறேன் அப்படின்னா என் யார் எந்த விஷயம் பண்ணாலுமே அது நல்லா இருக்குன்னு சொல்கிறதுக்கு ஒரு பெரிய மனசு வேணும். அதை தாண்டி இந்த கமெண்ட்டில் வந்து அவ்வளோ வந்து அவ்வளோ பாசிட்டிவான விஷயங்கள் வந்து சொல்லுவாங்க. அது வந்து எனக்கு இன்னும் ரொம்ப ஹாப்பியாக இருக்கும். ஒரு ஒரு நாளும் பிரம்ம முகூர்த்த பூஜை வீடியோ போடும்போதாக இருக்கட்டும், லஞ்ச் வீடியோ போடும்போதாவது இருக்கட்டும், சப்போஸ் பீரியட்ஸ் டைமில் நல்லா பூஜை பண்ண முடியலன்னு வீடியோஸ் போடும்போது கூட அக்கா உங்களுக்காக நான் வேண்டிக்கிறேன்க்கா அப்படின்னு சொல்லி சொல்லி சொல்கிறீங்க. ஒரு நாள் வீடியோ வர்றதுக்கு லேட் ஆனால் கூட ஏன் லேட் ஆச்சு, என்ன ஆச்சு, அண்ணா எப்படி இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு பர்சனலாக இருக்கட்டும், என்னோடய வாட்ஸ்அப்பில் வந்து மெசேஜ் பண்ணுறதா இருக்கட்டும், கமெண்ட்டில் வந்து மெசேஜ் பண்ணுறதா இருக்கட்டும், எனக்கு அதெல்லாம் உங்களுக்கு எவ்வளோ எவ்வளோ நன்றி சொன்னாலும் கண்டிப்பாக பத்தவே பத்தாது. காலையில் இது எல்லாமே என் மண்டைக்குள்ளே ஓடிட்டே வந்து இருந்துச்சு. அது ஏன் அப்படிலாம் தெரியல.
ஏன்னா காலைல ஒரு மாதிரி நிறைய விஷயங்கள், ரொம்ப எமோஷ்னலான விஷயங்கள்லாம் மண்டைக்குள்ளே வந்து ஓடிட்டு இருந்துச்சு. அதில் தோணுன விஷயம் இதுவும் ஒன்று. நம்ம இவங்களுக்காகலாம் ஒன்றுமே பண்ணுறது கிடையாது. ஆனால் என்னை யாருன்னே உங்களுக்கு தெரியாது. அதை தாண்டி ஒரு தடவை கூட என்னை வேறு யாரோ நீங்கள் வந்து இது வரைக்கும் பார்த்ததே இல்லை. ஒரு ஒரு தடவை அக்கா நான் உங்களை பார்க்கும்போது என் சொந்த அக்காவாக தான் பார்க்குறேன். நிறைய பர்சனலான விஷயங்கள் கூட என்கிட்ட ஷேர் பண்ணுறீங்க. உங்கள் வீட்டில் எந்த நல்ல விஷயம் நடந்தாலும் அக்கா நான் எங்கள் அம்மா கிட்ட கூட சொல்லலை, எங்கள் வீட்டில் யார்கிட்டயும் சொல்லலை, பட் வந்து உங்ககிட்ட தான் ஃபஸ்ட்டு சொல்லணும்னு தோணுச்சு அப்படின்னு சொல்கிற நிறைய பேர் இருக்கீங்க. உங்கள் எல்லாருக்காகவும் நான் வந்து நிஜமாவே காலையில் வேண்டிக்கிட்டேன். இன்னையிலேருந்து எல்லாருக்குமே கண்டிப்பாக நல்லது மட்டுமே நடக்கணும் கடவுளே. யாரெல்லாம் சொந்த வீடு வாங்கலைன்னு நினைக்கிறாங்களோ, யாருக்கெல்லாம் வந்து கடன் பிரச்சனை இருக்கோ, யாரெல்லாம் வந்து குழந்த இல்லைன்னு நினைக்கிறீங்களோ, யாரெல்லாம் வந்து உங்களுக்கு வீட்டில் நிறைய பிரச்சனை இருக்கோ, எல்லாமே சரியாகி அவங்களுமே ரொம்ப சந்தோஷமாக இருக்கணும் அப்படின்றது தான் என் மனசுக்குள்ளே ஓடிட்டே இருந்துச்சு. பொங்கல் பொங்கும் போது கூட நான் மனசார வேண்டிக்கிட்டது அந்த விஷயந்தான். நான் நல்லா இருக்கணும்னு எப்படி நினைக்கிறாங்களோ அதே மாதிரி என்னை சுற்றி இருக்கிற எல்லாருமே நல்லா இருக்கணும் அப்படின்றது தான் என் மண்டைக்குள்ளே ஓடிட்டு இருந்த ஒரே ஒரு விஷயமா வந்து இருந்துச்சு. அதனால் எனக்கு சப்போர்ட் பண்ணுற எல்லாருக்குமே ரொம்ப thanks சொல்லிக்கணும் அப்படின்னு நினைக்கிறேன். அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா பொங்கலுக்கு இந்த மாதிரி எல்லா காய்கறியும் போட்டு ஒரு குழம்பு ஒன்று வந்து செய்வாங்கள்ல, அதுவுமே ரெடி பண்ணிவிட்டு எல்லாம் முடிச்சு வச்சுட்டு அதுக்கப்புறம் தான் வந்து பார்த்திங்கன்னா நான் வெளியிலே வந்து போனேன். ஏன்னா சில டைமில் அடி பிடிச்சிரும், இந்த மாதிரியெல்லாம் வந்து நடக்கும். அதனால் பொங்கல் அன்னைக்கு அந்த மாதிரிலாம் எதுவும் ஆகிடக்கூடாதுன்னு பார்த்து பார்த்து ஒன்று ஒன்றா பண்ணிகிட்டு இருந்தேன். ஸ்ரதன் அதுக்குள்ளே வந்து பார்த்திங்கன்னா வெளியில் வந்து பொங்கல் வைக்க பொங்கல் வச்சு சாமி கும்பிட போகிறேன்னு தெரிஞ்சிச்சு. அதனால் அவனோட சேட்டையை வந்து ஸ்டார்ட் பண்ணிட்டான். இதுதான் ஸ்ரதனுக்கு வந்து நேற்று எடுத்திருந்த பொங்கல் ட்ரெஸ்ஸு. எப்படி இருக்குது அப்படின்றத மறக்காமல் கமெண்ட்டில் வந்து சொல்லுங்கள். அதே மாதிரி நான் என்ன நினச்சிருந்தேன் அப்படின்னா, ஃபுல்லாக வந்து மாடியில் க்ளீனாக தான் இருந்துச்சு, இருந்தாலும் ஒரு தடவை நல்லா பெருக்கிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஃபுல்லாக வந்து பெருக்கி விட்டுட்டேன். முன்னாடியெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா பெருக்கி விட்டு அப்படியே கோலம் போடுவேன். பட் என்னன்னு தெரியல, திடீர்னு தோணுச்சு மாடி ஃபுல்லாகவே ஒரு தடவை தண்ணி அடித்து ஃபுல்லாகவே வாஷ் பண்ணி விட்டுடலாம் அப்படின்னு சொல்லிட்டு. மாடியில் தண்ணி அடித்தோம் அப்படின்னா கொஞ்ச நேரத்துலேயே ஃபுல்லாக அப்சர்வ் பண்ணிப்போம். அதனால் வந்து பார்த்திங்கன்னா இது தனியாக பெருக்கணும் அப்படின்ற அவசியம்லாம் வந்து கிடையாது. அதனால் காலையில் வந்து பெருக்கி முடிச்சதுக்கப்புறம் இதை தான் பண்ணிகிட்டு இருந்தேன். குறுக்கு குறுக்க நடுவில் வந்துகிட்டே இருந்தான் ஒரு பாட்டில் எடுத்துக்கிட்டு, மா இதுக்குள்ளே கொஞ்சம் தண்ணி குடுமா, இதுக்குள்ளே கொஞ்சம் தண்ணி குடுமா அப்படின்னு சொல்லிட்டு அவனை வந்து ஒரு இடத்துல உட்கார வைக்கிறதுக்கே எனக்கு நிஜமாவே எனர்ஜி வந்து பத்தவே இல்லை. தேவேஷ் வந்து உள்ளே அவன் ஏதோ வேலை வந்து பார்த்துட்டு இருந்தான். அதனால் வந்து பார்த்திங்கன்னா அவனையும் பார்த்துக்கூடான்னு என்னால் சொல்ல முடியல. ஏன்னா இவனை கண்ட்ரோலே பண்ண முடியாது. பாட்டில் பாருங்க எங்கே போட்டு வச்சுருக்கான். தங்கம் பாட்டில் வந்து எடுத்துகிட்டு போன்னு தெரியாமல் சொல்லிட்டேன். மறுபடியும் வந்து பார்த்திங்கன்னா பாட்டில் எடுத்துகிட்டு, மா இதில் கொஞ்சமாக தண்ணி குடுமா, நானும் செடிக்கு தண்ணி விடுறேன் அப்படின்னு சொல்லி பேசிக்கிட்டே இருந்தான். தங்கம் ஒரு அரை மணி நேரம் அமைதியாக இருங்க, சாமி கும்பிட்டு முடிச்சதுக்கப்புறம் நீங்கள் என்ன சொன்னாலும் அம்மா கேட்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவனை ஒரு வழியாக சமாதானம்லாம் பண்ணி முடிச்சுட்டு அதுக்கப்புறமா வந்து பார்த்திங்கன்னா எல்லாத்தையும் எடுத்துகிட்டு போய் செட் பண்ணி வந்து வச்சாச்சு. அதுக்கப்புறம் தான் கோலம் போடவே ஸ்டார்ட் பண்ணேன். இது வந்து போன வருஷம் இந்த இடத்துல கோலம் போட்டது. அதுக்கப்புறம் இங்கே கோலமே வந்து போடவே இல்லையா என்னன்னு தெரில. இன்றைக்கி காலைல கோலம் போடும்போது எனக்கு ரொம்ப நல்லா அப்படி ரொம்ப ஃப்ளெக்சிபிளாக இருந்துச்சு கோலம் போடுறதுக்கு. ஏன் அப்படின்லாம் தெரில. ஒரு வேளை மாடியெல்லாம் பெருக்கிட்டு நல்லா தண்ணியெல்லாம் அடிச்சுட்டு அதுக்கப்புறம் கோலம் போட்டதுனாலயா என்னன்னு தெரில, ரொம்ப ஒரு மாதிரி கோலம் போடுறதுக்கே ரொம்ப நல்லா இருந்துச்சு. அப்படி தான் வந்து போட்டிருந்தேன். இந்த இடத்துல ஒரு துளசி மாடம் வைக்கணும் அப்படின்றது ரொம்ப நாள் ஆசை இந்த வீட்டுக்கு வந்ததுலேருந்து. பட் அது ஏன் பண்ண முடியல அப்படின்றது தெரியல எனக்கு. அந்த இடத்துல ஒரு துளசி செடி வச்சு இந்த மாதிரி டெய்லி வந்து அந்த இடத்துல கோலம் போட்டு ஒரு விளக்கேற்றி வைக்கணும் அப்படின்னு ரொம்ப ஆசை. பட் அதை நியூ இயருக்கு முன்னாடியிலேருந்தே கண்டிப்பாக பண்ணணும் அப்படின்னு பிளான் பண்ணிகிட்டே இருக்கேன். பட் அது வந்து நடக்கவே மாட்டேங்குது. கண்டிப்பாக தை ஒன்றுக்குள்ளேயாவது பண்ணணும்னு நினச்சேன், அதுவுமே நடக்கவே இல்லை. சீக்கிரமாக பண்ணலாம், எப்போது அது நடக்கணும்னு இருக்கோ அது கண்டிப்பாக வந்து நடக்கும். எந்த விஷயமுமே நம்ம என்ன வேணாலும் நினைக்கலாம், பட் அது எப்போ நடக்கணுமோ அது அப்போ தான் வந்து நடக்கும். அதனால் நானுமே சரி ஓகே ஏதோ ஒரு நல்லதுக்காக தான் தள்ளி போகுது அப்படின்னு சொல்லிட்டு தான் வந்து அதை வந்து விட்டுட்டேன். பட் காலையில் கோலம் போடும்போது தோணிகிட்டே இருந்துச்சு, இந்த இடத்துல வந்து எப்பவும் பண்ணணும்னு நினச்சிட்டே இருக்கோம், அது ஏன் நடக்கலை அப்படின்னு. பிரம்ம முகூர்த்தத்தில் வாசலில் விளக்கேற்றிட்டு துளசி மாடம் கிட்ட ஒரு விளக்கேற்றிட்டு அதுக்கப்புறம் வீட்டுக்குள்ளே போய் விளக்கேற்றணும் அப்படின்னு நிஜமாவே ரொம்ப நாள் ஆசை. அதுவும் சீக்கிரமாக நடக்கும். நடந்துச்சு அப்படின்னா அதையுமே உங்ககிட்ட நான் வந்து ஷேர் பண்ணிக்கிறேன். ஒரு வழியாக எனக்கு தெரிஞ்ச மாதிரி கோலம் வந்து போட்டாச்சு. கொஞ்சம் பெருசாக போடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு தெரிஞ்ச மாதிரி வந்து போட்டிருந்தேன். அதிலே வந்து மா கொஞ்சமாக கோலமாக கொடு, நானும் இந்த பக்கம் கோலம் போடுறேன் அப்படியெல்லாம் வந்து சொல்லிக்கிட்டே இருந்தான். டேய் போடா போய் அந்த சேரில் உட்கார்றான்னு சொல்லிட்டு, அது அவனோட சேர், அதனால் அந்த சேர் எடுத்துகிட்டு வந்து அவங்க அப்பா கொடுத்துருந்தாங்க. ஒரு அஞ்சு நிமிஷம் கூட அந்த சேரில் உட்காந்துருக்க மாட்டான். மறுபடியும் வந்து சேட்டை பண்ணுறதுக்கு வந்து வந்துட்டான். சரி ஹாப்பி பொங்கல்னு போடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு கோலம்லாம் போட்டு முடிச்சுட்டு ஹாப்பி பொங்கல்னு சொல்லி போட்டாச்சு. அதுக்கப்புறம் தேவேஷ் அவர் எல்லாருமே வந்து ஹெல்ப் பண்ணியிருந்தாங்க. நேற்று வந்து பார்த்திங்கன்னா நைட்டு வரும்போது தான் கரும்பெல்லாம் வாங்கிட்டு வந்திருந்தோம். ரெண்டு கரும்பு வந்து நூறுரூவா சொல்லியிருந்தாங்க. உங்கள் ஊரில் கரும்பு என்ன விலை அப்படின்றத மறக்காமல் கமெண்ட்டில் வந்து சொல்லுங்கள். கோலம் போட்டு அடுத்த செகண்டே கலைக்கிறதுக்கு ஆள் வந்தாச்சு. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா வெறும் தரையில் வந்து குத்து விளக்கு வைக்காதீங்கன்னு போன வருஷம் என்கிட்ட சொல்லியிருந்தாங்க பொங்கல் அப்போது. அது ஞாபகம் வந்துச்சு. அதனால் இலை இருந்துச்சு. தட்டு வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு ஒரே ஈக்குவலான தட்டு வந்து இல்லை. அதனால் இலையை பிரித்து அடியில் வச்சுட்டு அதுக்கப்புறமா வந்து பார்த்திங்கன்னா குத்து விளக்கு வந்து வச்சுருந்தேன். ஒரு காமாட்சி அம்மன் வீட்டில் இருந்த காமாட்சி அம்மன் எடுத்துகிட்டு வந்து வெளியில் வச்சு கரெக்டாக சூரியன் வந்து நல்லா வந்து வெயில் அடிக்க வந்து ஆரம்பிச்சிது. இதான் கரெக்டான டைம் அப்படின்னு சொல்லிட்டு தான் அதுக்கப்புறம் விளக்கு எல்லாமே எடுத்துகிட்டு வந்து வெளியில் வைக்க ஆரம்பித்தேன். ஆனால் எட்டரை மணி ஆயிடுச்சு வெயில் வர்றதுக்கே. எனக்கு தெரிஞ்ச மாதிரி பூவெல்லாம் வச்சு அங்கே கொஞ்சமாக வந்து அலங்காரம்லாம் வந்து பண்ணி முடிச்சுட்டு அதுக்கப்புறமா வந்து பார்த்திங்கன்னா செஞ்சுருந்த சக்கரை பொங்கல், அடுத்ததாக வந்து பார்த்திங்கன்னா வெண்பொங்கல், அப்புறம் அந்த காயெல்லாம் போட்டு செஞ்சுருந்த கிரேவி இதெல்லாம் எடுத்துகிட்டு வந்து வச்சு கரும்புமே ரெண்டு சைடுமே வந்து வச்சு அதுக்கப்புறமா தான் விளக்கேற்றி இன்றைக்கி வந்து சாமி வந்து கும்பிட்டுருந்தேன். ரொம்ப மனசு நிம்மதியாக ரொம்ப திருப்தியாக இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா பொங்கல் வந்து வீட்டில் வச்சு வெளியில் சாமி கும்பிட்டது அவ்வளோ சந்தோஷமாக இருந்துச்சு. கண்டிப்பாக நீங்களும் உங்களோட வீட்டில் ரொம்ப ஹாப்பியாக பொங்கல் வந்து செலிப்ரேட் பண்ணியிருப்பீங்க அப்படின்னு சொல்லிட்டு நானுமே வந்து நம்புகிறேன். இந்த வீடியோ பார்த்துட்டு இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சா இல்லையா அப்படின்றத மறக்காமல் கமெண்ட்டில் வந்து சொல்லுங்கள்.
அதே மாதிரி அக்கா உங்கள் தொண்டை இன்னும் சரியாகவே இல்லையா அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தீங்க. ஆமாம், என்ன பிரச்சனைன்னு தெரியல, இருக்க இருக்க ரொம்ப ஸ்ட்ரெயின் ஆகிட்டே போகுது. மேபி நான் கண்டினியூஸாக பேசிக்கிட்டே இருக்கிறதுனாலயா என்னன்னு தெரியல. ஏன்னா புட்டிக்கு வந்து பார்த்திங்கன்னா நிறைய கால்ஸ் வந்துகிட்டே இருக்கும், அட்டன் பண்ணிக்கிட்டே இருக்கேன், டெய்லி பேசிக்கிட்டே இருக்கேன். அதனால மேபி வாய்ஸ் ரொம்ப ஸ்ட்ரெயின் ஆகுதா என்னன்னு தெரியல. நிறைய பேர் அக்கா ரெஸ்ட் எடுங்க, ரெஸ்ட் எடுத்துகிட்டு வேலை பாருங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறீங்க. எப்போல்லாம் டைம் கிடைக்குதோ அப்போல்லாம் முடிஞ்ச அளவுக்கு ரெஸ்ட் வந்து எடுத்துக்கிட்டே தான் வந்து இருக்கேன். இப்போவுமே பேசுகிறேன், ரொம்ப ஸ்ட்ரெயின் வந்து ஆகுது. இப்போல்லாம் ரெகுலராக லாங் வீடியோஸ் வந்து போட முடியல. அதுக்குமே அக்கா டெய்லி நாங்கள் எதிர்பார்க்குறோம் அப்படின்னு நிறைய பேர் வந்து கேட்குறீங்க. முடிஞ்ச அளவுக்கு இனிமேலாவது ரெகுலராக வீடியோஸ் போடலாம் அப்படின்னு நினைக்கிறேன். என்ன மாதிரியான வீடியோஸ் எல்லாம் போடலாம் அப்படின்றத மறக்காமல் கமெண்ட்டில் வந்து சொல்லுங்கள். இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா எங்கள் வீட்டில் பூஜை வந்து ரொம்ப சிம்பிளாக தான் வந்து பண்ணியிருந்தேன். எனக்கு தெரிஞ்ச மாதிரி நான் வந்து பண்ணியிருந்தேன். இதுலேயும் ஏதாவது கண்டிப்பாக குறை வந்து இருக்கும். குறை சொல் கமெண்ட்டில் வந்து கண்டிப்பாக சொல்லுங்கள். இதில் நிறைய பேர் நிறைய சஜஷன்ஸ் வந்து சொல்லுவாங்க என்கிட்ட. முன்னாடியே சொன்ன மாதிரி போன வருஷம் சொன்னது எனக்கு இந்த வருஷம் ஞாபகம் இருக்குன்னு சொல்கிறேன்ல, விளக்கு வந்து தரையில் வைக்காதீங்கக்கா அப்படின்னு சொல்லிட்டு, அந்த மாதிரி விஷயங்கள் எல்லாமே நான் வந்து ஏற்றுப்பேன். ஏதாவது தப்பாக இருந்துச்சுன்னா கண்டிப்பாக வந்து மாற்றிப்பேன். ஆனால் நம்மளை குறை மட்டுமே சொல்லணும், ஏதாவது ஒரு விஷயம் சொல்லணும் அப்படின்னு வந்து நக்கலாகவே பேசுகிறதுக்கு சில பேர் வந்து இருப்பாங்க. அந்த மாதிரி சொல்லும்போது சில டைம் வந்து அவங்களோட கமெண்ட்டை டெலீட் பண்ணிருவேன், சில டைம் வந்து விட்டுருவேன். ஆனால் என்னைக்காவது சில டைம் அவங்களுக்கு பதில் சொல்லணும் அப்படின்னு தோணும். சில டைம் வந்து ஹார்ஷாக சொல்லணும்னு தோணும். ஒரு ரெண்டு நிமிஷம் அமைதியாக வந்து அப்படியே விட்டுருவேன். ஏன்னா கோவத்தில் எதுவும் அவங்கள வந்து நம்ம அவங்க பேசுகிற மாதிரி நம்மளும் திரும்ப பேசிடக்கூடாது அப்படின்றதுக்காக ரொம்ப அமைதியாக வந்திருப்பேன். தயவு செஞ்சு உங்களுக்கு என்னோடய வீடியோஸ் பார்க்க பிடிக்கல அப்படின்னா ஸ்கிப் பண்ணிவிடுங்க. ஏன்னா நீங்கள் கஷ்டப்படுத்துகிறதா நினச்சி உங்கள் மனசில் இருக்கிற எல்லாத்தையும் வந்து இதில் குப்பை மாதிரி கொட்டுறீங்க. பட்டு எனக்கு அது ரொம்ப ஹர்ட் ஆகுமான்னு கேட்டிங்கன்னா ஆகாது. சில டைம் ரொம்ப ஈஸியாக வந்து எடுத்துப்பேன். சில டைம் என்னையும் மீறி என் மனசு அப்படியே ஒரு மாதிரி ரொம்ப வேதனைப்படும். ஏன் அப்படி இருக்காங்க, என்னை இவ்வளோ கஷ்டப்படுத்துகிறாங்க கடவுளே, அவங்களுக்கு நீ எந்த கஷ்டத்தையும் கொடுக்க மாட்டியான்னு என் மனசால் ஒரு மாதிரி ரொம்ப மனசுலேருந்து ஒரு இது வரும்ல, அந்த மாதிரி வரும். கொஞ்ச நேரம் கழித்து தான் யோசிப்பேன், ஐயோ நம்ம சொல்லிட்டோம், ஒரு வேளை நிஜமாவே அது நடந்துருச்சுன்னா என்ன பண்ணுறது அப்படின்னு நிஜமாவே யோசிப்பேன். அவங்களுக்கு அவங்க வந்து ஏதோ ஒரு எண்ணத்தில் தான் எனக்கு திரும்ப பண்ணுறாங்க கடவுளே, நான் சபிச்சது அவங்களுக்கு எந்த விதத்துலையும் பாதிச்சிடக்கூடாது அப்படின்றது கண்டிப்பாக எனக்கு ஒரு ஒரு தடவையும் என்னோடய வேண்டுதலாக இருக்கும். அதனால் ரெக்வஸ்ட் பண்ணி கேட்டுக்கிறேன், உங்களுக்கு வீடியோ பிடிக்கலன்னா பார்க்காதீங்க. ஃபுல் வீடியோ பார்த்துட்டு அதில் என்ன குறை சொல்லலாம் அப்படின்னு வந்து சில பேர் வந்து குறை சொல்கிறீங்க. அதுவும் ரெண்டு மூணு ஐடியாலாம் இருக்குது. அதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா அதே வேலையாக வச்சுருக்காங்க. இப்போ கூட ஒருத்தவங்க ரீசெண்டாக கேட்டாங்க, தாலி செயினை மாற்றவே மாட்டேன்னு சொன்னீங்க, மாற்றிட்டீங்க அப்படின்னு. அது அவங்களுக்கு கூட சிரிச்சுக்கிட்டே தான் ஒரு பதில் சொல்லியிருந்தேன். அதனால் நல்லதே நினப்போம், நல்லது மட்டுமே நடக்கும். எல்லாருக்குமே ஹாப்பி பொங்கல். Thank you.